சரி,
அன்புள்ள தோட்டத்தில் இன்றைக்கி நம்ம சக்கரவள்ளி கிழங்கு எடுக்கிறத பார்க்க போகிறோம்.
பிடிக்கலைங்க.
வாங்க பார்க்கலாம்.
இந்த கிழங்கு தானே,
ம் செடி மறைக்குது. ம் காமி லைட்டாக எடுத்துட்டேன். பெரிய கிழங்கு, வேறு லெவல் கிழங்கால இருக்குது.
ஆனால் உருண்டையாக இருக்குது. இங்கே
சக்கரவள்ளி கிழங்கு உருண்டையாக பார்த்துருக்கீங்களா? இங்கே பாருங்கள், உருண்டையாக சக்கரவள்ளி கிழங்கு.
ம்
ஒரு கிழங்கு போதும்.
போதுமா? அப்படிங்க.
ம் அடுத்து எடுக்கிறியா?
ம் இருக்கான்னு பார்க்குறேன்.
ம் எடு. இருந்து இவ்வளோ பெருசாக இருந்தால் இருக்கும். அப்போ
ஆ
தண்ணி அழிஞ்சிச்சான்னு பார்க்கணுமே.
பார்த்துட்டு வாங்க.
ம் போதுமா? ஒன்று வில்லி இருக்கும். ஆ same fellow. இது அதை விட பெருசு. Look at this size.
ஆமாம்,
அடடடடா அடடடா வளடா பெரிய.
இங்கிட்ட ஒரு கிழங்கு போகுது.
வெரி குட், வெரி குட்.
இது ம்
எல்லாமே எடுத்துரு. இன்றைக்கி ஆர்வ ஹார்வெஸ்ட் பீரியட் போல் இன்னைக்கு.
தெரியதா?
ஆமாம், எல்லாமே அவ்வளோதான். அதெல்லாம் நீ அடுத்து வராது.
ஆ
அந்த வேர் போனதெல்லாம் வராது. நீ அவ்வளோதான், வேஸ்ட்டு தான்.
கிழங்கு மேலே கிழங்கு வருது.
ம் வாருங்கள் மக்களே, வாருங்கள் மக்களே. இது சூம்பி போன கிழங்கு.
இது உளுத்து விட்டனால இங்கிட்டு போயிருச்சோ?
ம்
வேறு இவ்வளோ பெரிய கிழங்கா? அது என்னது?
வேறுதான் கிழங்கு வரத்தான் தண்டி வைப்பாங்க.
வேற அப்படி போகும்
கிழங்கு எத்தனை தண்டி இருக்குன்றியா?
இன்னமும் தெரிலப்பா,
சரி, அதை பிடுங்கு. வீடியோ வேறு போயிட்டே இருக்கு.
வித்தியாசமாக இருக்கும். ஆ அதை எடிட்டிங் பண்ண முடியாதா?
ம் பண்ணிக்க பண்ணிக்க.
தாங்க.
அப்படியே வை. இங்கே எல்லாமே ஒன்று தான் இருக்குது. எல்லாமே
அடங்கொக்கா மக, இப்படியெல்லாம் கிழங்கு இப்போதான்ப்பா பார்த்துருக்கேன்.
முத்திருச்சா?
என்னன்னே தெரியலையே.
கிழங்கு. ஆ, அந்த வேறு போகிற இடத்த அப்படி.
ம்
ஆ, அது கிழங்கு தான். அப்புறம் என்ன, அதுக்குள்ளே அவங்க அப்பா ரூட்டை கொடுத்துட்டாரு. எங்கிட்ட தோண்டி பார்த்துட்டு வேருக்கு பாரு கிழங்கு.
ம்
வேறு போகிற இடம் ஃபுல்லாக கிழங்கு.
ம்
அப்படியே வருவோம், வேர்லேயே வருவோம்.
இது தண்ணி அடிக்காம விட்டீங்க.
ம், அடிக்கவா?
ஆமாம்.
ஓஸ் கொண்டு வந்து அடிக்கிறேன். அங்கே அங்கிட்டு கிழங்கு. ஏய் ராணி, ஆ என்னமோ செய்யப்போ என்னமோ பண்ணி வச்சிருக்கியாடி.
ஆ ம் ம் இதுக்குள்ளே போகுது.
அதையும் எடுத்துடுறீ.
அத்துட்டு அப்புறம் கண்டுபிடிக்க முடியாது.
ஆமாம், அத்துட்டா கண்டுபிடிக்க முடியாது. அப்போ நான் ஏதாவது ஒரு பெருசில் போட்டு வரேன் ஓசை.
ம் இது பூரா நனைச்சி விட்டு. ம் இல்லை தெலுங்க.
வேறு அவ்வளோதானா?
ம் அவ்வளோதான்.
தோண்டி பார்த்துட்டியா?